Good morning souls. இன்னைக்கு ஒரு செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்கு. அப்படி நம்மளுக்கு வந்து மனசெல்லாம் வந்து அப்படியே கனிய வைக்கிற மாதிரியான ஒரு சாங்கு. இந்த சாங் வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலாக அந்த ஆடியோலாம் என் ஆடியோலாம் கேட்டு முடிச்ச பிறகு இந்த சாங் வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணுங்க. ஒரு 2-3 தடவை வந்து நல்லா சத்தமாக, சத்தமாக மீன்ஸ் அது ஏதோ ஒரு மெக்கானிக்கலாக இதை பண்ணால் நம்மளுக்கு நன்மை வரும்னு நினச்சி பண்ணாமல் ஒரு கடவுள் மேலே ஒரு பெரிய ஒரு அன்போடு வந்து அதை வந்து அப்படி வந்து அதை ஃபீல் பண்ணி வந்து நீங்கள் வந்து அந்த பாட்டை வந்து பாடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இப்பயும் வந்து அன்பு செய்வாரை அறிவான் சிவன் அந்த டைட்டில் கீழே தான் யாரெல்லாம் வந்து உண்மையாக அன்பு காட்டுறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும், தெரியாமல் இருக்காது. அதுக்கு எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தக்க பலன் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ இந்த அன்பை பற்றி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். அன்புன்றது கடவுள் மேலே நம்ம வைக்கிற அன்பும் அப்புறம் எல்லா உயிர்கள் கிட்டையும் வந்து நம்ம காட்டுற அன்பு, இந்த ரெண்டும் கலந்தது தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ற எப்பவுமே வந்து அந்த அன்புன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பாட்டுல வந்து அவர் ரொம்ப அதிகமா வந்து மீன் பண்ணியிருக்கிறது வந்து கடவுள் மேல நம்ம காட்டுற அன்பை தான் வந்து அதிகமா மீன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல நம்ம இதை பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் லைன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் அப்படின்னு போட்டிருக்கு. இதை நம்ம ரெண்டு கான்டெக்ட்ல வந்து பார்க்கலாம். இந்த எக்ஸ்பிளனேஷன்ல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னை வந்து தப்பா பேசினவங்க, இல்ல தான் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இல்ல தன்னை வந்து பிடிக்காம ஒரு வெறுப்பா இல்ல டேமேஜ் பண்ணி பேசினவங்களையும் அவங்கவுங்க மனசுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாராம் கடவுள். அப்ப இதுல வந்து அவர் என்ன மீன் பண்றாருன்னா, நீ வந்து என்னைய நம்பாதவனா கூட இருக்கலாம், இல்ல என்னைய வந்து நீ தப்பா கூட பேசு, என்ன நீ என்ன வேணா பண்ணு, ஆனா நீ வந்து மத்த எல்லார்கிட்டயுமே வந்து நீ வந்து ஒரு எம்பத்தியோட கம்பேஷனா, அதுக்கப்புறம் வந்து யூனிவர்சல் அந்த லவ்வோட இருக்க, யாருக்கும் வந்து யாரையும் வந்து காயப்படுத்தாம, அண்ட் ஆல்சோ நீ வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா, நான் வந்து உனக்கு வந்து எப்பவுமே வந்து என்னோட அருளை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதாவது அவரோட பிளெஸிங்ஸை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாராம். அது எவ்வளோ பெரிய மனசு பார்த்துக்கோங்களேன். நம்ம வேணா நம்மளை யாராவது வந்து ஏதாவது ரொம்ப தப்பா பேசினாலோ இல்லை நம்மளை ஹர்ட் பண்ற மாதிரி பேசினாலோ, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பதிலுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணாம நம்ம வந்து அதை விட்டு அந்த இடத்த விட்டு விலகி போறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்படியே நம்ம அந்த இடத்த விட்டு விலகி போனா கூட நம்ம மனசுல வந்து அது ஒரு ஓரத்துல வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இவங்க என்னைக்குனாலும் நம்மளை இப்படி பேசினவங்கன்றது மைண்டை விட்டு போகவே போகாது. அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா காட் என்ன பண்றாரு, தன்னை வந்து எவ்வளோ தூரம் வந்து மோசமா பேசியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நீ மத்தவங்க எல்லார்கிட்டையும் நீ வந்து நல்லாதான் இருக்க, எல்லாருக்கும் நீ நல்லதுதான் பண்ற அப்படின்னா அது போதும் எனக்கு. அது நான் வந்து உனக்கு நான் வந்து என்னோட கிரேஸை வந்து உனக்கு கொடுக்கறதுக்கும் என்னோட அன்பை நான் வந்து உனக்கு உன் மேல காட்டுறதுக்கும் எனக்கு அந்த கிரைட்டீரியா இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு.
இருக்கிறதுலே ஒரு வண்டர்ஃபுல்லான அந்த இதான் டிவைனோட கேரக்டர். இந்த கான்டெக்ஸ்ட்ல எடுத்துக்கலாம். இன்னொரு மீனிங் என்ன இருக்கு அப்படின்னா, இதுவும் ரொம்ப சூப்பரான மீனிங். அதாவது இகழ்ந்ததும்ன்றது வந்து நம்மளுக்கு கிடைச்ச டிஸ்ரெஸ்பெக்ட், நம்மளுக்கு கிடைச்ச அவமானம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ரொம்ப வேதனைப்படுற மாதிரியான விஷயங்கள் மத்தவங்க முன்னாடி நம்ம வாழ்க்கையில, அதுவும் அவருக்கு தெரியுமா. அதே மாதிரி பெற்றதும் தெரியும் அப்படின்றாங்க. நம்மளுக்கு என்ன நல்லதெல்லாம் கிடைச்சிச்சுன்னு தெரியுமா. ஸோ ரெண்டுமே வந்து கடவுளுக்கு வந்து நல்லா தெரியும். நம்ம ஒன்றும் கடவுளுக்கு வந்து அதை வந்து எடுத்து சொல்லணும்னு கிடையாது. அவர் ஒன்றும் பிளைண்ட் கிடையாது. இல்லை அவர் வேற ஏதோ உலகத்துல இருந்துட்டு நம்ம சொன்னாதான் நம்மளை திரும்பி பார்க்குற கடவுளும் கிடையாது. நம்மளுக்குள்ள, நம்மளோட உயிர்ல, நம்மளோட உடல்ல ஒன்னோட ஒன்னா கலந்து அதே சமயம் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கக்கூடிய இறைவனுக்கு நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றது கண்டிப்பா தெரியும். ஓகேங்களா? அவர் வந்து விட்னஸா இருக்காரு. நம்ம வந்து ஹியூமிலியேட் பண்ணப்பட்ட டைம்லயும் அவர் விட்னஸா இருக்காரு. நம்மள ஆனர் பண்ற டைம்லயும் அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது அவருக்கு தெரியாததுன்னு எதுவும் கிடையாது. நீ வந்து புதுசா தெரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீ அவரோட காலடியை புடிச்சுக்கிட்ட, அவரு பிடிச்ச மாதிரி, கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடக்க ஆரம்பிச்ச அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அது நீ ஹியூமிலியேட் பண்ண டைம்ல வந்து அதை வந்து அவருக்கு வந்து எப்படி வந்து அந்த ஜஸ்டிஸை வந்து திரும்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியுமா. அதே மாதிரி ஏன் இந்த இடத்துல பெற்றதுன்றதையும் சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ உனக்கு நல்லது நடக்கும்போது நீ என்னைய நினைச்சியா அப்படின்னு கேட்கறது தான். ஏன்னா எல்லாத்துக்கு பின்னாடியும் நான் இருக்கேன், கூட நான் துணையாவே இருக்கேன், நான் விட்னஸாவும் இருக்கேன், நான் காரணமாவும் இருப்பேன் அப்படின்னு உனக்கு தெரியும்ல, அப்ப நீ அந்த இடத்துல வந்து என்னை நினைச்சியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம இகழ்ந்தது அப்படின்றது வந்து கடவுள் நம்மளுக்கு உருவாக்குறது இல்ல, நம்மளோட வினைகள்னால நம்ம பண்ற கெட்ட விஷயங்கள் இல்ல நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் பண்ற கெட்ட விஷயம் மூலமா நம்மளுக்கு வந்ததுனால நம்ம சில இடத்துல வந்து அவமானப்படப்படுவோம். அப்ப அவமானப்படும் போதும் நம்ம என்ன பண்ணணும்னா, பதிலுக்கு வந்து மோசமா ரியாக்ட் பண்ணாம, பதிலுக்கு நம்ம தான் நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த நம்மளை வந்து அவமானப்படுத்துறாங்க இல்லையா, அவங்கள போய் நம்ம வந்து பதிலுக்கு அவங்கள அவமானப்படுத்துறது. அதாவது லைட்டா ஏதாவது சொல்லியிருந்தாலே அதை மனசுக்குள்ள கிரட்ஜ் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நம்ம வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசுறது, இல்ல அவங்கள காயப்படுத்துறதுன்னு இல்லாம அந்த இடத்துல இறைவனை நினைச்சிட்டு இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வந்து அமைதியா போயிட்டோம் அப்படின்னா இறைவன் வந்து அதை வந்து அவரோட வேலையை வந்து ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை அவமானப்படுத்தினவங்களுக்கும் ஒரு ரியலைசேஷனை கொடுத்து அவங்களையும் மாத்துவாரு. நம்மளுக்கும் வந்து அந்த காயத்துக்கு வந்து மருந்து போடுற மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை வந்து அவர் வந்து பண்ணுவாராம். இதைத்தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து சொல்லியிருக்காங்க, இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும். அதை சொல்லிட்டு உகந்து அருள் செய்திடும் உத்தமநாதன்னு ரெண்டாவது லைன்ல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ரைட் டைம் வரும்போது அவர் வந்து அந்த அவரோட பிளெஸ்ஸிங்ஸ வந்து நம்மளுக்கு வந்து குடுப்பாரு அப்படின்ட்டு. அப்ப அந்த ரைட் டைம்னா என்னவா இருக்கும்? ரைட் டைம்னா அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளுடைய கர்மா எல்லாத்தையும் வந்து கழிக்கிறதுக்கான வேலைய வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தா, பிளஸ் அவர வந்து நம்ம வந்து மனசுக்குள்ள வந்து உணர ஆரம்பிச்சா, அவரு சொல்லக்கூடிய டிவைன் சயின்ஸு, டிவைன் காட்டுற வழி, அவர் என்ன மாதிரியெல்லாம் பாத்வேய காட்டுறாருன்னு சொல்லிட்டு, அந்த வழியில நம்ம போகும்போது, அவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளுக்கு நம்ம பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து அவரு வந்து பலன் தருவாரு. அது எல்லாத்தையும் சரி பண்ணி, நம்மளுக்கு வந்து அப்படியே பயங்கரமா வந்து நம்ம லைஃப்ல வந்து பிளெஸ்ஸிங்ஸ வந்து ஷவர் பண்ணுவாரு. அதுக்கு தான் வந்து அவர் வந்து கர்ம வினைகள் தீர்றதுக்கு என்ன பண்ணணும்? நெறைய சேரிட்டி பண்ணணும், நெறைய பேருக்கு நல்லது பண்ணணும். அண்ட் புதுசா எதுவும் நம்ம வந்து தப்பு பண்ணாம நம்ம இருக்கணும். புதுசா தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு தான் நம்ம எப்பவுமே கடவுள் வந்து நம்ம கூடவே இருக்காருன்ற எண்ணத்தோடயே இருந்து, கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள நம்ம பண்ணணும். இந்த மாரி இப்ப நீங்க திருமந்திரம் கேட்கிறீங்க இல்லையா? இது அதுக்கப்புறம் இப்ப சாய் சரித்திரம் புக்கு, இல்ல பகவத்கீதை, ஏதோ ஒரு உங்களோட ரிலிஜியன் என்னவோ அந்த ரிலிஜியன்ல இருக்கக்கூடிய புக்குல எல்லா புக்லயும் ஒரே ட்ரூத் தான் போட்டிருக்காங்க. எதுவுலயும் மாத்தி மாத்தி போடல. சொல்ல வந்த விதம் வேணா மாறி இருக்கலாம். ஆனா அல்டிமேட் ட்ரூத் வந்து ஒண்ணுதான். அந்த ட்ரூத்த தேடி நீங்க வந்து டெய்லி வந்து நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. நம்மளுக்குள்ளேயே தான் இருக்காருன்னா, நம்ம எப்படி இருப்போமோ அதே மாரி நம்ம வாழும்போது, நம்மளோட அந்த கர்மாலாம் வந்து குறைஞ்சு, நம்மளுக்குள்ள வந்து பயங்கரமான அந்த டிவைன் வைப்ரேஷன் அதிகமாகி, கடவுள் வந்து அப்படியே பிளெஸ்ஸிங்ஸ வந்து ஷவர் பண்ணுவாரு. ஸோ அதுக்கு தான் வந்து உகந்து அருள் செய்யும் உத்தமநாதன் சொல்லியிருக்காங்க. ரைட் டைம் வரும்போது அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு வரும். அந்த ரைட் டைம் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்மளுக்கு அதுக்கு வந்து பேஷன்ஸும் டாலரன்ஸும் வேணும். அண்ட் ஆல்சோ நம்மளோட வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வேலையை பார்க்காம நான் ஸ்பிரிச்சுவல் ஒர்க்ஸையும் அந்த இது சேரிட்டி ஒர்க்கையும் பண்ணாம நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தா காலம் ஃபுல்லா வெயிட் பண்ணிட்டே தான் இருக்கணும். சொல்லப்போனா போக போக இன்னும் கஷ்டம் அதிகமா தான் ஆகும். ஏன்னா நம்மளோட அந்த கர்மா வந்து கிட்டத்தட்ட லோன் அமௌண்ட் மாதிரி அது அப்படியே ஆட் ஆயிட்டே இருக்கும். வட்டி மேல வட்டி போயிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு போக போக கஷ்டம் தான் அதிகமாகும். அதனால patience, tolerance as well as வந்து டிசிப்ளின், கன்சிஸ்டன்சி, இது எல்லாம் வச்சு நீங்க வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ஒர்க்ஸை பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க டக்குன்னு மிராக்குலஸா வந்து ஒரு சுவிட்ச் போட்ட மாதிரி, சுவிட்ச் போட்டோன்னு எப்படி லைட் வருது, அது மாதிரி நீங்க யோசிக்கிறதுக்குள்ள மிராக்கிள்ஸை வந்து அப்படியே கொட்டிடுவாரு கடவுள். அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. தேர்ட் லைன்ல வந்து கொழுந்து அன்பு செய்து அருள் கூற வல்லார்க்கு அப்படின்னு இருக்காரு. அப்ப அதாவது என்னன்னா, அந்த கொழுந்து அப்படின்னா அந்த அந்த மொட்டு மாதிரி வளர்ந்து அப்பதான் வந்து இலை வந்து கொழுந்தா வந்திருக்கும்ல, அது பாத்தீங்கன்னா அப்படியே அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா, சாஃப்டா, ரொம்ப டெண்டரா இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இறைவன் மேல அன்பு காட்டும் போது அது வந்து கடவுளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்குமா. அப்ப அந்த மாதிரி அன்புனா என்ன? அந்த மாதிரி அன்புனா பியூர் இன்னசென்ட், அப்படி ஒரு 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 அந்த பாசத்தில் பின்னாடி வந்து எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்காது. நீங்க என் லைஃப்ல இருந்தா போதும், அதை விட எனக்கு வேற எதுவுமே தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி எதையுமே டிமாண்ட் பண்ணாம, எதையுமே எனக்கு இது வேணும் அது வேணும், நீயே எனக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கல அப்படின்ற மாதிரி கொஸ்டின் பண்ணாம, அவரை வந்து டவுட் பண்ணாம, அவர் மேல ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வைக்காம, ஒரே ஒரு சின்ன மிரக்கல் நம்ம லைஃப்ல நடந்தாலே வந்து உடனே வந்து நம்ம வந்து அப்படியே அப்படியே சரணாகதி அடைஞ்சு கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படின்றத நினைச்சு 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 சந்தோஷப்பட்டு அந்த கடவுளோட அன்பை வந்து எதிர்பார்த்து எல்லார்கிட்டையும் கடவுளையும் நம்ம வந்து கடவுள் வந்து எல்லார் மூலமாவும் நம்ம கிட்ட எப்படியாவது வந்து வருவாரு. அப்ப நம்மளுக்கே தெரியும் இது அவங்க கிடையாது, கடவுள் தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு நினைச்சு அந்த அன்பை நினைச்சு நினைச்சு நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம்ல, பிளிஸ்ஃபுல்லா இருக்கோம்ல, இறைவன் மட்டும் போதும்னு சொல்லி எப்பவுமே நம்ம நினைப்போம் இல்லையா? அதுக்கு பேரு தான் அந்த கொழுந்து மாதிரியான அன்புன்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான அன்பை வந்து நீங்க காட்டும் போது கடவுளுக்கு வந்து பயங்கரமா சந்தோஷம் வந்து அவர் வந்து அப்படி வந்து உங்களுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுப்பாராம். எல்லா அபண்டன்ஸ், பீஸ், ஹாப்பினஸ், ப்ராஸ்பெரிட்டி, அப்புறம் குட் ரிலேஷன்ஷிப்பு, அதுக்கப்புறம் எந்த விதமான நெகட்டிவிட்டிஸுமே இல்லாத ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு லைஃப்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் கொடுப்பாராம். ஏன் அப்படி கொடுக்குறாருன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த டிவைன் ஒண்ணுதான் ரியாலிட்டி அப்படின்றத வந்து நம்ம உணர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான அன்பு வந்து நம்மளால காட்ட முடியும். மித்த எல்லாமே வந்து ஒரு இல்யூஷன் தான். இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனா இறைவன் மட்டும்தான் நிரந்தரமான உண்மை அப்படின்னு நம்ம உணரும் போது மட்டும்தான் நம்மளால வந்து இறைவன் மேல அந்த பாசம் வைக்க முடியும். ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு அன்பு வைக்கிறதுக்கான நிலைமைக்கு நீங்க வந்து போறதுக்கான வழியை பாருங்க. அதுக்கு வந்து இப்ப நான் சொன்ன வழியெல்லாம் நீங்க பண்ண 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 காட் அப்படியே உங்களை வந்து டச் பண்றதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அந்த அந்த பிளிஸ்ஸும் அந்த லவ்வும் வந்து உங்களுக்குள்ள வந்து பயங்கரமா பரவிடும். அப்படி பரவின பிறகு பாத்தீங்கன்னா உங்க லைஃபே வந்து அப்படியே ஒரு மாதிரி ஹெவன்ல நீங்க வாழ்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதை தான் நம்மளுக்கு வந்து திருமூலர் வந்து ஹிண்ட் கொடுத்துருக்காரு சூப்பரா. இதுல என்ன சொல்லியிருக்காரு, உன் லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயமுமே தெரியும், நீ வந்து அவமானப்பட்டதும் தெரியும், நீ வந்து அதை வந்து அவருக்கு வந்து அவர்கிட்ட வந்து முறையிடணும்னு அவசியமே கிடையாது, எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்பயும் நீ அவரை நினை. அதே மாதிரி உனக்கு நல்ல விஷயங்கள், ரொம்ப பெரிய சக்சஸ் இல்ல நீ சாதனை மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கனா அந்த நேரத்துலயும் நீ அவரை நினை, ரெண்டு நேரத்துலயும் அவரை நினை. அதே மாதிரி அப்படி ஒரு ரொம்ப வந்து இந்த ஒரு கொழுந்து மாதிரி அப்படி ஒரு பியூர் லவ்வை வந்து நீ அவர் மேல காட்டு. ரைட் டைம் வரும்போது அவர் வந்து உனக்கு எல்லாத்தையும் பண்ணுவாரு. அதே சமயம் உன்னோட அன்பு, அந்த அந்த அன்புல இருக்கக்கூடிய பியூரிட்டியும் அந்த இன்னசென்ஸ் அது எல்லாத்தையும் வந்து அவர் வந்து அவர் மனசை வந்து மெல்ட் பண்ணிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த நான் இது பண்ணி முடிச்ச உடனே அந்த பாட்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3 தடவையாவது ரசிச்சு வந்து ரீட் பண்ணிட்டு காடுக்கு வந்து ஒரு thank பண்ணுங்க. இந்த பாட்டெல்லாம் நம்ம லைஃப்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோமே அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம் தான். அதை வந்து நீங்க thank பண்ணிட்டு இன்னைக்கு டே வந்து ரொம்ப வண்டர்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணுங்க.